இப்போ நம்ம காசி விஸ்வநாதர் நாலாவது கேட்ல இருந்து கொஞ்சம் வந்தோம்னா இப்படி ஒரு ஆர்ச் இருக்கும். அதுதான் மணிகர்ணிகா காட். மணிகர்ணிகா காட்டுக்கு போகிறோம். இப்போ நம்ம இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகிறோம். சந்து சந்தாக இருக்கும், அந்த சந்துக்குள்ளே தான் போகணும். எல்லாமே இந்த மாதிரி ஃபுட்டு மேக் பண்ணிட்டு இருப்பாங்க.
आइए गरमा गरम जाम, आइए नाश्ता करने बैठे, आइए कचौड़ी सब्जी जलेबी।
காலையிலே ஜிலேபி பூரி சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி சந்துக்குள்ளே தான் முக்தி அடைஞ்சவங்களோட உடலை எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. பாருங்க, இதுதான் மணிகர்ணிகா காட் போகிற வழி. சந்து சந்தாக இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரைட் எடுக்கணும் போகும்போது, வரும்போது எல்லாம் லெஃப்ட் எடுக்கணும். அதிக கூட்டம் போயிட்டு இருக்கும், அந்த வழியாக போனீங்கனாலே போதும்.
हेल्पर में।
இன்னொரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்லாம் இந்த வழியாக வர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்து உள்ளே போனால் மணிகர்ணிகா காட் போகிற வழி. எல்லாம் இதான் கல்லின்னு சொல்லுவாங்க, சந்து சந்தாக இருக்கும். இப்போ கூட்டமே இல்லை. இன்னொரு மதிய டைமெல்லாம் இந்த பக்கம் நடக்க முடியாது, அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும் இங்கே நடக்கிறது. வந்து நம்ம ஊர்லையெல்லாம் இவ்வளோ நடந்திருக்க மாட்டோம். இங்கே நடக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் கடையெல்லாம் அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கும். ஒரு டூ வீலர் வந்தாலே அடைச்சிக்கும் இடம். பாருங்க. ஆனால் இங்கே பால் பால் சார்ந்த பொருள் தான் வந்து அதிகமான ஃபேமஸ்ஸு. பன்னீர், சீஸு, அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் லஸ்ஸி நிறைய குடிக்கிறாங்க, லஸ்ஸி குடிக்கிறாங்க. அப்புறம் மலாய்ன்னு சொல்கிறாங்க, அது ஏதோ ஒரு நுர மாதிரி இருக்குது. பா கீழே பாதாம் பால் இருக்கும், மேலே ஃபுல்லாக நுரையா இருக்குது. நானும் ஐஸ்கிரீம் நினச்சி வாங்கி சாப்பிட்டேன், அது ஃபுல்லாக நுரை தான். நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்வீட்டு ஸ்பெஷலு லட்டு மாதிரி இருக்கும், ரவை மாதிரி இதில் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி தான் கடைகள் இருக்கும். மணிகர்ணிகா காட் போயிட்டு இருக்கோம். வாழ்க்கையின் இறுதி கட்டம். ஆனால் இங்கே மரணத்தை கொண்டாடுற ஒரே இடம் காசி தான். காசியில தான் எத்தனையோ ஆயிரம் பேர் லட்சம் பேர் தன்னோட இறுதி வாழ்க்கைக்காக இங்கே தவம் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோட இறுதி கட்டம் காசியில தான் முடியணும்னு இங்கே தவமா தவம் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே தான் அவங்களோட இறுதி வாழ்க்கை முடியணும்னு. அது காலாகாலமாக எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம், இங்கே தான் முடிக்கணும் வாழ்க்கையை அப்படின்ட்டு. அதை அவங்க ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப மனப்பூர்வமாகவும் ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அவ்வளோ சந்தோஷமாக ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அது. உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாருங்க. நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு எதுவுமே நம்ம கட் பண்ண மாட்டோம். லைவ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக பாருங்கள். டிவியில் போட்டோ மொபைல்லையோ அப்படியே ரிலாக்ஸாக பாருங்கள். நீங்களே ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீல் கிடைக்கும். வந்துட்டோம். இங்கே உள்ள சலூன் கடையெல்லாம் பாருங்கள். வந்தாச்சு. இங்கே உள்ள மாடு முட்டாது, அவ்வளோ அமைதியான மாடு எல்லாம். ஆமாம், இங்கே இன்னொன்று சொல்கிறாங்க, பள்ளி கத்தாது, மாடு முட்டாதுன்னு சொல்கிறாங்க, மல்லிகைப்பூ மணக்காது, கருடன் வந்து காசியோட எல்லைக்குள்ள வட்டமிடாதாமா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இங்கே. ஆனால் உண்மைதான். அதே மாதிரி நாய் வந்து குலைக்காது இங்கே. யாரையும் கடிக்கிறதோ குலைக்கிறதோ துரத்துறதோ கிடையாது. எல்லாம் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வழி விடலன்னு தூக்கிட்டு போயிடுவாங்களாட்டு இருக்கு வண்டியில. இல்லை என்ன வார்த்தைகள்னு தெரியல. ஹிந்தியில அழகா எழுதியிருக்காங்க. தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, ஹிந்தி தெரிகிற மக்கள். இப்போ இந்த வழியா போனோம்னா நம்ம காசியோட ஃபர்ஸ்ட் கேட் வந்துடும். அதான் வந்துருச்சு பாருங்க, ராக்கெட் மாதிரி ஒன்று தெரியுது. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டு முன்னால வச்ச.
பழைய கோயில், பழங்காலத்து கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. பில்டிங் எல்லாமே பழங்காலத்துக்கு, இதெல்லாம் ஆயிரம் வருஷங்களுக்கு மேல உண்டான கோயில்களாக தான் இருக்கும் கண்டிப்பா. வந்துட்டோம், வந்தாச்சு மணிகர்ணிகா காட். இங்க யாரும் பசுமாடெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அது அவங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருப்பாங்க. அவங்க யாரும் கண்டிப்பா எதுவும் பண்ண மாட்டாங்க. பாருங்க, இதுக்குள்ளதான் நம்ம காசி விஸ்வநாதர் இருக்காரு. உள்ள இருக்காரு விஸ்வநாதர். ஹர ஹர மகாதேவ். உள்ள கோயில் கலையே பயங்கரம். வந்துட்டோம் நம்ம நாலாவது கேட்ல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தீங்கன்னா மணிகர்ணிகா காட் வந்துடலாம். சின்ன வாக்கிங் தான், உடம்புக்கும் நல்லது. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நடக்கிறதுனால. முடிஞ்ச அளவுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரை தரிசிக்க போறாங்க இந்த வழியா. இப்படி ஒரு வழி இருக்கு. கோயிலுக்குள்ள பூஜை பண்ற புரோகிதர்கள், இவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை அதிகம் இங்க. இங்க மோஸ்ட்லி எல்லாம் வேதம் படிச்சவங்களா தான் இருப்பாங்க இந்த ஊர்ல இருக்கிறவங்க. அதுதான் அவங்களோட முதல் தொழிலே அதுதான். ஆனா எல்லாம் நல்ல மனுஷங்க, அமைதியான ஆளுங்க. பாருங்க மரம், இங்கதான் மரம் வந்து உடல் எரிக்கிறதுக்கு உண்டான மரத்தெல்லாம் வாங்குவாங்க. இத்தனை கிலோ இவ்வளோ கிலோன்னு.
இங்கே தான் உடல் தகனம் பண்ணி அந்த சாம்பலை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. மணிகர்ணிகா காட் வந்துட்டோம். இவங்கெல்லாம் வம்சாவளி வம்சாவளியா இந்த உடல் தகனம் பண்ற வேலை தான் செய்யறாங்க பல்லாயிரம் வருஷங்களா. விறகுகள்லாம் எவ்வளோ அடுக்கி வச்சிருக்காங்க. ஃபாரினர்ஸு ரொம்ப. மணிகர்ணிகா காட் சிவன் இங்கே தானம் பண்ணிட்டு அந்த சாம்பல்லாம் நம்ம சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. கீழே இருக்க இதுதான் மணிகர்ணிகா காட். அதே மாதிரி இங்கே பிணவாடை வராதாமா. பிணம் எரிக்கிறாங்கல்ல, உடல் தகனம் பண்ணும்போது அந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது. அதுவும் ஒரு சிறப்பு இங்கே. இதுதாங்க மணிகர்ணிகா காட். புகை வந்துட்டு இருக்கு, அங்கே போய் எடுக்க முடியாது, எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஹர ஹர மகாதேவ். ஓகே, என்னோட இணைஞ்சு இந்த வீடியோ பார்த்த எல்லா மக்களுக்கும் எல்லா ஆன்மீக பக்தர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நம்ம சேனலில் லிங்க்ல நம்ம இதுக்கு முன்னால் எடுத்த வீடியோஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். எல்லா கோயில் குளங்கள் வீடியோ பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு சேனல் வளரவும் நம்ம ஆன்மீக பயணம் தொடரவும் எல்லாத்தோட சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பாக வேணும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.